வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஓய்வூதியர்களுக்கான விசேட இடைக்கால கொடுப்பனவு குழப்பத்தில் அதிகாரிகள். கடன் சலுகை தொடர்பில் நிதி ராஜாங்க அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. மன்னாரில் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் அமோக வரவேற்பு. ஜனாதிபதி வெளியிட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானி. ரணிலுக்கு ஆதரவளிக்காதவர்கள் அமைச்சு பதவியை இழக்க நேரிடும் காஞ்சன விஜயசேகர எச்சரிக்கை. யாழில் சாரதிகளுக்கு போலீசார் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. மோட்டார் சைக்கிளை மோதி தள்ளிய லொரி, கர்ப்பிணி பெண் பரிதாப மரணம். இலங்கை வந்த வெளிநாட்டவர் திடீரென உயிரிழப்பு. நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் பலத்த மழை. மத்திய வங்கியின் தங்க கையிருப்பு தொகையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். தொடர்வன விரிவான செய்திகள். அனைத்து அரசு ஓய்வூதியர்களுக்கும் 3000 ரூபாய் விசேட இடைக்கால கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அரச ஊதிய முரண்பாடுகளை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் பரிசீலனையை தொடர்ந்து இந்த கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. தேர்தல் முடியும் வரை கொடுப்பனவை வழங்க வேண்டாம் என நேற்று அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. இது தொடர்பில் தமக்கு அறிவிக்கப்பட்ட போதிலும் அரச நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் பிரதீப் ஜசரத்ன இது தொடர்பான சுற்றறிக்கையை நேற்று அனைத்து அமைச்சுகளின் செயலாளர்களுக்கும் அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளார். கடந்த 24ஆம் திகதி இடம்பெற்ற அமைச்சரவையின் விசேட கூட்டத்தில் தற்போது வழங்கப்படும் 2500 ரூபாவிற்கு மேலதிகமாக இடைக்கால கொடுப்பனவாக 5500 ரூபாவை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் அனைத்து அரசு ஓய்வூதியர்களுக்கும் வழங்குவதற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டது. இதற்கமைய தேர்தல் காலத்தில் அரசு செயற்படுத்தி வரும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களையும் நலத்திட்டங்களையும் நிறுத்துமாறு தேர்தல் ஆணைய தவிசாளர் RMAL Ratnayake ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்கவுக்கு கடிதம் மூலம் அறிவித்திருந்தார். எனினும் அந்த வேலை திட்டங்கள் சட்டவிரோதமானவை அல்ல என்பதனால் அவற்றை நிறுத்துமாறு அரசாங்க அதிகாரிகளுக்கு தாம் அறிவுறுத்தும் நிலையில் இல்லை என சமன் ஏகநாயக்க தேர்தல் ஆணைய தவிசாளரின் கடிதத்திற்கு பதிலளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரிகள் குழு ஒன்று நாட்டிற்கு வருகை தரவுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வழங்கப்பட்ட கடன் சலுகையின் மூன்றாவது மீளாய்வுக்காகவே குறித்த அதிகாரிகள் குழு நாட்டிற்கு வருகை தரவுள்ளனர் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடன் சலுகையின் மூன்றாவது மீளாய்வு ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சர்வதேச நாணய நிதிய தூதுக்குழுவின் சிரேஷ்ட தலைவர் பீட்டர் ப்ரூவர் உள்ளிட்ட குழுவினர் விஜயத்தின் போது ஜனாதிபதி உள்ளிட்ட பல்வேறு தரப்பினருடன் கலந்துரையாடினர். இதன்போது இலங்கைக்கான கடன் மறுசீரமைப்பு திட்டம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டது என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மன்னார் நீதிமன்றத்தினால் நிபந்தனையின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்ட வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு மன்னார் மாவட்ட மக்கள் அமோக வரவேற்பை வழங்கியுள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையினுள் அத்துமீறி நுழைந்து கடமைக்கு இடையூறை ஏற்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டில் மன்னார் போலீஸ் நிலையத்தில் வைத்தியசாலை தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து வைத்தியர் அர்ஜுனா மன்னார் போலீசாரினால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட வைத்தியரை சனிக்கிழமை மன்னார் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது அவரை நேற்றைய தினம் 7ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பித்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் குறித்த வழக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வைத்தியர் அர்ச்சுனா மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். வைத்தியர் சார்பாக சிரேஷ்ட சட்டத்தரணி அன்ரன் புனிதநாயகம் தலைமையிலான சட்டத்தரணிகள் மன்றில் முன்னிலையாகியிருந்தனர். மன்னார் நீதவானின் நிபந்தனையின் அடிப்படையில் தலா 50,000 ரூபாய் பிணையில் செல்ல அனுமதித்தார். இந்த நிலையில் மன்றில் இருந்து வைத்தியர் வெளியேறிய போது மன்னார் மாவட்ட நீதிமன்றத்திற்கு முன் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி வரவேற்றுள்ளனர். பின்னர் மன்னார் மாவட்ட மக்கள் வைத்தியரை மன்னார் பொது விளையாட்டு மைதான பகுதிக்கு அழைத்து சென்று மாலை அணிவித்து தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மன்னார் தம்பனைக்குளம் பகுதியைச் சேர்ந்த பட்டதாரியான இளம் தாயொருவர் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவமானது கடந்த 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளது. மரணமடைந்த இளம் தாய் பட்டப்படிப்பை நிறைவு செய்த மரியராஜ் சிந்துயா என தெரிய வந்துள்ளது. குறித்த பெண்ணின் மரணத்திற்கு விடுதியில் இருந்தவர்களின் அசமந்த போக்கே காரணம் என குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த நிலையிலேயே வைத்தியர் அர்ஜுனா மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு சென்று அங்கு கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நீதி, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் பதவியை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் கொண்டு வந்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக விஜயதாஸ் ராஜபக்ச அமைச்சு பதவியில் இருந்து விலகிய நிலையில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்காமல் அமைச்சு பதவிகளில் இருப்பவர்கள் அந்த அமைச்சு பதவிகளை விட்டு விலக நேரிடும் என எதிர்பார்ப்பதாக மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்குவது புதிய விடயமல்ல எனவும் 2 வருடங்களுக்கு முன்னர் கட்சி எடுத்த தீர்மானம் அது எனவும் குறிப்பிட்டுள்ளார். கட்சி பல துண்டுகளாக பிரிந்து கிடப்பதாகவும் இப்படியே போனால் மிக சொற்பமே மிஞ்சும் என்றும் இனிவரும் காலங்களில் பொதுச் செயலாளர் மட்டுமே கட்சியில் இருப்பார் என்றும் கூறியுள்ளார். நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவ பெருவிழாவை முன்னிட்டு இன்று காலை முதல் நல்லூர் ஆலய சுற்று வீதிகளில் போக்குவரத்து தடை செய்யப்படவுள்ளதாக வீதி போக்குவரத்து போலீசார் தெரிவித்தனர். குறித்த வீதி தடையானது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி மாலை வைரவர் சாந்தி நிறைவடைந்த பின்னரே திறந்துவிடப்படும். மேலும் வீதி மூடப்பட்டிருக்கும் சமயங்களில் பருத்தித்துறை வீதி வழியாக வரும் வாகனங்கள் யாழ் மாநகர சபைக்கு முன்பாக உள்ள வீதியால் பயணித்து யாழ்ப்பாணத்தை அடைய முடியும். இந்த நிலையில் ரதோற்சவம் மற்றும் சப்பர திருவிழாக்களின் போது கச்சேரி நல்லூர் வீதியினாலேயே பயணிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை வீதி தடைகளை அமைப்பது தொடர்பாக இன்று துறைசார் அதிகாரிகளால் கள விஜயம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ் மாநகர சபை ஆணையாளர் என். கிருஷ்ணேந்திரன், யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காலிங்க ஜெயசிங்க உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகள், மாநகர சபை அதிகாரிகள் ஆகியோர் கள விஜயத்தில் கலந்து கொண்டனர். மொரட்டுவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கொழும்பு காலி வீதியில் இடம்பெற்ற விபத்தில் கர்ப்பிணி பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மொரட்டுவ போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்து சம்பவம் செவ்வாய்க்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. பாணந்துறையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த லொரி ஒன்று அதே திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த கர்ப்பிணி பெண்ணொருவரும் சிறுமியொருவரும் படுகாயமடைந்துள்ள நிலையில் பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் கர்ப்பிணி பெண் உயிரிழந்துள்ளார். வாழைத்தோட்டம் பிரதேசத்தைச் சேர்ந்த 32 வயதுடைய கர்ப்பிணி பெண்ணொருவரே உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து லொரியின் சாரதி சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பெந்தோட்டை நோக்கி வேனில் பயணித்துக் கொண்டிருந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணியொருவர் திடீர் சுகயீனம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். ஓமான் நாட்டைச் சேர்ந்த சுற்றுலா பயணியான 35 வயதுடைய ஜம் அலி சப்ரி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். நுவரேலியாவிலிருந்து ஹட்டனூடாக பெந்தோட்டை நோக்கி தனியார் வாகனம் ஒன்றில் பயணித்த சுற்றுலா பயணி திடீர் சுகயீனம் காரணமாக கிளங்கன் மாவட்ட ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்போது வெளிநாட்டவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போதே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய ஹட்டன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு, உவா மற்றும் வடக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிக அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. கடந்த ஜூலை மாதத்தில் இலங்கை மத்திய வங்கியின் தங்க கையிருப்பு 35 மில்லியன் டாலர்களில் இருந்து 37 மில்லியன் டாலர்களாக 5.2% அதிகரித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள சமீபத்திய தரவு அறிக்கைகளின்படி இது தெரிய வந்துள்ளது. இதேவேளை இலங்கை மத்திய வங்கிக்கு சொந்தமான உத்தியோகபூர்வ வெளிநாட்டு கையிருப்பு சொத்துக்களின் அளவு கடந்த ஜூலை மாதம் சிறிதளவு குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி ஜூன் 2024 5654 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவு செய்யப்பட்ட உத்தியோகபூர்வ வெளிநாட்டு கையிருப்பு ஜூலை 2024 0.1% குறைந்து 5649 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. அத்துடன் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்களின் முக்கிய அங்கமான அந்நிய செலாவணி கையிருப்பு கடந்த ஜூலை மாத இறுதியில் 5574 மில்லியன் டாலர்களாக இருந்தது. இது ஜூன் 2024 பதிவான 5605 மில்லியனில் இருந்து 0.6% குறைவடைந்துள்ளது. அரச ஓய்வூதியர்களுக்கான விசேட இடைக்கால கொடுப்பனவு குழப்பத்தில் அதிகாரிகள். கடன் சலுகை தொடர்பில் நிதி ராஜாங்க அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. மன்னாரில் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் அமோக வரவேற்பு. ஜனாதிபதி வெளியிட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானி. ரணிலுக்கு ஆதரவளிக்காதவர்கள் அமைச்சு பதவியை இழக்க நேரிடும் காஞ்சன விஜயசேகர எச்சரிக்கை. யாழில் சாரதிகளுக்கு போலீசார் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. மோட்டார் சைக்கிளை மோதி தள்ளிய லொரி, கர்ப்பிணி பெண் பரிதாப மரணம். இலங்கை வந்த வெளிநாட்டவர் திடீரென உயிரிழப்பு. நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் பலத்த மழை. மத்திய வங்கியின் தங்க கையிருப்பு தொகையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.